ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா மகனே மகளே, என் சபையே, தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, எப்படி நம்மிடத்துல அன்பு குறித்து சும்மா சொல்லிட்டு இல்லைங்க, காணிக்கையாகவும் வேதம் தான் சொல்லுகிறது, அவர் நமக்காக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்தார். ரெண்டு காரியங்கள் சிலுவையிலே நமக்காக செய்து முடித்தார். ஆமென். என் பிள்ளைங்க கிட்ட நான் அன்பு கூறணும்னா நான் பேசிக்கொண்டு அப்படி அல்ல, நான் செயல்படுகிறேன். எப்படி செயல்படுகிறேன் என்றால் காணிக்கையாகவும். காணிக்கை என்றால் என்ன தேவச்சனமே? வேதம் சொல்லுகிறது யாத்திராகமம் இருபத்தைந்து ரெண்டிலே, இஸ்ரவேல் புத்திரர்கள் எனக்காக காணிக்கைகள் கொண்டு வர வேண்டும். ஆண்டவருடைய ஒரு பிரமாணம். என் பிள்ளைங்க எப்படி கொண்டு வரணும் தெரியுங்களா? மனப்பூர்வமாய் கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்றால் மனப்பூர்வமா கொடுத்தாருங்க, கட்டாயம் அல்லங்க. யாரும் கட்டாயப்படுத்தல அவரை.